அருமையான பலன்கள், ஜாக்பாட் யோகம், மிக சிறந்த ஒரு வருடமா இருக்கக்கூடிய ஒரு 4 ராசிகள் யாரு? இந்த 4 ராசிகளுமே சரராசிகள், மூவபிள் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, சரிங்களா? இந்த சரராசிகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. என்ன தெரியுமா? இது எல்லாமே நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசிகள். இப்போ இந்த ராசியில உங்களுடைய லக்னமோ ராசியோ அமைஞ்சிருந்ததுன்னா, இப்போ நான் சொல்ற இந்த 4ல ஏதாவது ஒண்ணுல அந்த ராசியினுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி எண்ணங்களும் செயல்பாடும், மூளையில பலவித எண்ணங்கள் உதயமாகிறது, ஐடியாஸ் உதயமாகிறதும் நடந்துகிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது. இவங்களே பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, சர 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 சரன்ட்டே இருப்பாங்க. ஒர்க்கை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபேமிலி, ஃபேமிலி பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹெல்த், இப்படி ஏதாவது ஒன்றில் டக்கு டக்குன்னு மாறக்கூடிய நபர்கள், தங்களுடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் டக்குன்னு மாற்றிக்கக்கூடிய நபர்கள் சரராசிக்காரங்க. குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. பல ராசி நேயர்களுக்கும் பலவிதமான எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா? அது யார் யாருன்னா மேஷம், அடுத்து வந்துட்டு கடகம், அடுத்து வந்துட்டு துலாம், அடுத்து வந்துட்டு மகரம். நீங்கள் நம்ம சேனலுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கீங்கன்னா இதை ஊக்கப்படுத்தும் விதமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மகரம், கடகம், மேஷம், துலாம் இந்த ராசிகளுக்கு என்ன மாதிரி பலன்கள் எந்தெந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கு இருக்க போகுதுன்றதை நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன், சரியா? ஏன்னா பதிவு நீளமாக போயிட முடியாது. சரி, முதல்ல மேஷம். இந்த மேஷத்தை ஜென்ம ராசி லக்னமாக கொண்டவங்க இந்த வருடம் ஒரு பொற்கால வருடம் சார். ஏன்னா போன 1.5 வருஷம் அந்த ராகு இது போட்டு படுத்தி எடுத்துருச்சு. 2022 பாதி, 23 ஃபுல்லாக கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை. குடும்ப வாழ்க்கையில படாத பாடு, பார்ட்னர்ஷிப், தொழில் பண்ண இடம் எல்லாம் அடி, பெரிய அடி. பப்ளிக் சர்வீஸு, அது பெரிய அரசு பதவிகள், தினமும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மக்களை பார்க்குறவங்க, அரசியல்வாதிகள், இந்த மாதிரி இருந்தவங்களுக்கும் அடி. ஏன்னா உங்கள் இமேஜ் கெட்டு போச்சு, உங்களை பார்க்குற விதம் இருந்துச்சு இல்லை, அந்த கடந்த 1.5 வருஷத்துல டேமேஜ், ஃபுல்லாக டேமேஜ் ஆகலனாலும் இமேஜ் குறைஞ்சிருச்சு சார். இது நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். கணவன், நீங்கள் கணவனாக இருந்தால் மேஷராசி, உங்கள் மனைவியால், மனைவி மூலமாக அல்லது மனைவிக்கு பிரச்சனையாகி அதன் மூலமாக உங்களுக்கு கஷ்டம். நீங்கள் மேஷராசி மனைவியாக இருந்தால் உங்கள் கணவனால் அல்லது கணவன் மூலமாக கடுமையான கஷ்டம். இதில் குடும்ப வாழ்க்கையில் தொழில் கூட பரவாயில்ல, 2023 கொஞ்சம் சனி ஓரளவுக்கு செட் ஆகிக்கிட்டு தொழில் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில தான் கடுமையான அடி வாங்கினாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் ப்ராஜெக்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துலையோ மூளை ஒழுங்காக செயல்படாமல் இருந்துச்சு சார். சரியான எண்ணங்கள் இல்லை, எண்ணம் தப்பு தப்பாக இருந்தது, ஐடியா போட்டது சரியில்லை, பிளான் போட்டது சரியில்லை, கவனக்குறைவாக விட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய போயிருக்கு. இந்த வருடம் மேஷத்தில் இருந்த ராகு 12ஆம் இடத்துக்கு மீனத்துக்கு போயிட்டார். ஜென்மத்திற்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் இருந்த கேது 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். இந்த ஒரு விஷயம் மட்டுமே பெரிய நன்மை சார். ஏன்னா மூளையை குழப்பிக்கிட்டு இருந்த ராகு வெளிநாடு வெளியூர்களுக்கு போக பயணம் பண்ண வைக்க போறாரு, சரிங்களா? மண்டையை குழப்பி மண்டை காய்ச்சலை கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு பயணங்களை அதிகப்படுத்த போறார். நல்ல தூக்கத்தை கொடுக்க போறார். படுக்கை சுகம், தாம்பத்திய உறவுகளை நல்ல சிறப்பானதாக ஆக்க போறார். புரியுதுங்களா? தூர தேச பிரயாணங்கள் மூலமாக பண வரவையும் லாபத்தையும் கொடுக்க போறார். ரெண்டாவது கேது 7ஆம் இடத்துல இருந்து குடும்பம், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள உறவு, அந்யோன்யம், டைவர்ஸ் லெவலுக்கு போறது, அடிதடி சண்டை, இதை வந்து கெடுத்துக்கிட்டு இருந்தார் கேது. இப்ப 6ஆம் இடத்துக்கு போய் நோய், எதிரிகள் மற்றும் கடன் இதை கெடுக்க போறாரு. சார் நோயை கெடுத்தா என்ன ஆகும்? நோய் குறைஞ்சிரும். கடன்களை கெடுத்தா என்ன ஆகும்? கடன் இல்லாமல் போயிடும். எதிரிகளை கெடுத்தா என்ன ஆகும்? எதிரி அழிஞ்சு போயிடும். புரிஞ்சு இல்லைங்களா? எதிரினா யார் சார்? துப்பாக்கி தூக்கி வச்சுட்டு நம்மளை சுட போறாங்களா? இல்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து யார் ஒருவர் வயிறறிகிறாரோ, பொறாமை கொள்றாரோ அவர் நமக்கு எதிரி. சிம்பிள். அந்த எதிரிகளுடைய கஷ்டம் அப்படின்றது இந்த கேதுவால நடக்கும். கடன் குறையும், நோய் குறையும். இதுதான் ஒரு லைன்ல ராகுவும் கேதுவும் என்ன பண்ண போறாங்க. குரு சார் ஜென்ம குரு. ஆமாங்க, ஜென்ம குரு தான். இருந்தாலும் நட்பு வீடு மேஷம். ராகுவோட இணைஞ்சு போன ஒரு வருஷம் இருந்தார் இல்லையா, அதனால கடுமையான பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ இந்த ஜனவரியிலிருந்து ஏப்ரல் இறுதி வரைக்கும் ராகு கிட்ட இருந்து பிரிஞ்சு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு குரு பகவான் மட்டும் உங்களுடைய ராசி, ஜென்ம ராசி அல்ல ஜென்ம லக்னத்திலிருந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்த்து திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்த போறாரு. பார்ட்னர்களோட நல்ல சுமூகமான உறவுகளை ஏற்படுத்த போறாரு. பார்ட்னர்ஷிப் தொழிலை நல்ல வருமானத்தை ஏற்படுத்த போறாரு. கணவன் மனைவி உறவுகளை நல்ல அந்யோன்யத்தை ஏற்படுத்த போறாரு. சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒரு நிதானம், ஒரு ரிலீஸ் கொடுக்க போறாரு. இத்தனையும் கொடுக்க போறாரு குரு தன்னுடைய பார்வை மூலமா. தான் இருக்கிற இடத்தின் மூலமாக நன்மை எப்படி செய்ய போறாரு? மே மாதம் முதல் வாரத்திலிருந்து டிசம்பர் இறுதி வரைக்கும் அடுத்த ராசியான ரிஷபத்துக்கு போய் 2ஆம் வீட்டுல தனகாரகன் தனஸ்தானத்திலிருந்து தன வரவை அதிகப்படுத்துவாருங்க. அதுல எந்த விதமான சிக்கலும் குழப்பமும் இருக்காது. பொருளாதாரம் தேவைக்கு இருக்கும், திருப்திகரமா இருக்கும், கவலைப்படாதீங்க. பிள்ளைகளுக்கு ஸ்கூல் சேர்த்தணும், காலேஜ் சேர்த்தணும், காசு தேவைக்கு வந்துடும். வீடு கட்டணும், வீடு வாங்கணும், வந்துடும். லோன் கிடைக்கும், இல்லைன்னா பணமே உங்களுக்கு கிடைச்சிரும். பிஎஃப் வரல, கோர்ட் கேஸ் செட்டில்மெண்ட் இன்னும் வரல, கிராஜுவேட்டி வரல, சொத்து பிரிச்சாங்க, ஷேர் வரல, எல்லாம் வந்துடும். ரெண்டாவது பாதியில கவலையே படாதீங்க. குடும்ப வாழ்க்கையில இருந்த பிரச்சனை அதெல்லாம் குறைஞ்சிரும். சிலருக்கு குடும்பத்துல மாற்றம் ஏற்படும், தனி குடித்தனம் போறது, இல்லை அப்பா அம்மா வந்து பக்கத்துலேயே கொஞ்சம் சும்மா சண்டை வந்துட்டே இருக்குன்னு பக்கத்துல ஒரு தெருவில் ஒரு வீடு எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி குடும்பத்தை நல்ல ஒரு சண்டை இல்லாத ஒரு நிலைமைக்கு கொண்டு வர்றது, இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் செய்யலாம், செஞ்சிருவீங்க மே மாதத்திற்கு பின். ஸோ அருமையான அமைப்புங்க. மேஷத்துக்கெல்லாம் வந்து ஒரு குறையும் இல்லை. ராகுகேது சூப்பராக இருக்காங்க, குருவும் நல்லா இருக்காரு. இப்போ சனி பாருங்க, கிட்டத்தட்ட 11ஆம் இடத்துக்கு 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் 2.5 வருஷம் வந்து உட்காருவாரு. அப்படிப்பட்ட 11ஆம் இடம், அதுல ஒரு வருஷம் போயிடுச்சு இந்த ராகு பாலா போன ராகுவால, ராகு கேதுவால. இப்போ மிச்சம் இருக்கிற இந்த 1.5 வருஷத்தையா நம்ம ஒழுங்கா பயன்படுத்திக்கணும். அதுல பீக் இந்த ஒரு வருஷம் 2024. ஸோ பீக் டைமை நல்லா பீக்காக யூஸ் பண்ணி நல்ல சோம்பேறித்தனம் பார்க்காம நல்ல வளர்ச்சியில் இருங்க, நல்லா வளருங்க.
சார் திரும்பவும் சொல்கிறேன், 12ல ராகு வந்து தூக்கத்தில் அதிக நாட்டத்தை கொடுப்பாரு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுத்துவார். அதே மாதிரி உங்களுடைய ராசி லக்னத்தை சனி 3ஆம் பார்வையை பார்க்கறது, அதுவும் மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். ஆப்பர்ச்சுனிட்டி வரும், மந்தமாக இருப்பீங்க. மந்தம் கூடாது, ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. ரெஸ்ட் எடுத்தீங்க மாட்டிக்குவீங்க. ஸோ இந்த டைம் இந்த ஒரு வருஷம் நிற்காம ஓடணும், பம்பரமாக சுற்றணும். சரிங்களா? ஓடுங்க, எவ்வளோ ஓடுறீங்களோ அவ்வளோ உங்களுது அப்படின்றத எழுதி வச்சுங்க. அருமையான டைம். போன வருஷம் கூட சனி பயிற்சிக்கு அப்புறம் நல்லா இருக்கு மேஷத்துக்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் சில ஏரியாஸில் பிரச்சனைன்னு சொல்லி இந்த ராகுவும் கேதுவையும் காட்டியிருந்தோம். அது அப்படியே நடந்துச்சு. இந்த வருடம் அதுவும் இல்லை சார், சூப்பராக இருக்க போது. உங்கள் ஜனன ஜாதக தசாபுக்தி மட்டும் கொஞ்சம் கை கொடுத்துச்சுன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக இருந்தால் நல்ல நிலைமைக்கு போயிடலாம் சார். சூப்பர் தசை நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்களை வந்து கோடீஸ்வரன் லெவலுக்கு கொண்டு போயிடும். என்ன சார் ரொம்ப அப்படியே ஆஹா ஓஹோங்கிறீங்க, கோடிங்கிறீங்க? சார் உள்ளதான் சார் சொல்கிறேன். என்னோட மற்ற வீடியோலாம் போய் பாருங்கள். நான் சும்மா தேவையில்லாமலாம் ஹைப் கொடுக்க மாட்டேன். அப்போ ஹைப் கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? உண்மையாக இருக்குன்னு அர்த்தம். கோச்சாரம் அருமையாக இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் எல்லா கிரகங்களும் இந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட இடத்துக்கு வந்திருக்கு, பயன்படுத்திங்க சார். மேஷத்திற்கு அருமையாக இருக்குது, ஒரு குறையும் இல்லை. மேஷராசி லக்னக்காரர்கள் தவறாமல் அடிக்கடி முருகன் கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம், பழங்களை இறைவனுக்கு படைத்து அந்த பழங்களை குழந்தைகளுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிட்றது ரொம்ப சிறப்புங்க. திருச்செந்தூர் அல்லது பழனி அல்லது சுவாமிமலை போன்ற இந்த 3 ஸ்தலங்கள்ல ஏதாவது ஒரு ஸ்தலங்கள், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் அறுபடை வீடுகள் ஏதாவது ஒன்று இருக்குன்னா அங்கே போய் கும்பிட்டு வாங்க. அடிக்கடி போனால் இன்னும் சிறப்பு. 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை போனால் இன்னும் சிறப்பு. இந்த வருடம் முழுக்க முருகப்பெருமான் அருள் உங்களை டாப்பில் வைக்க போது அருமை. சரி, அடுத்ததுக்கு வருவோம். கடகம். கடகத்துக்கு என்ன தெரியுங்களா பிரச்சனை? 10ல் ராகுவும் அதே 10ல் குருவும் சேர்ந்து 4ஆம் இடத்தில் கேது இருந்து ஆரோக்கியத்தை கெடுத்தாங்க, ஹெல்த்தை கெடுத்தாங்க, மன நிம்மதியை கெடுத்தாங்க. வீட்டில் பிரச்சனை, அதாவது குடியிருக்கிற வீடு, அது வீட்டில் ஏதாவது கட்டுமான பணிகளாலேயோ அல்லது வேற ஏதாவது பிரச்சனைகளாலேயோ உள்ள இருக்கக்கூடிய உறவுகளுக்குள்ள சண்டை, வீடு, அந்த வீடுன்ற இடத்துக்குள்ள பிரச்சனைகள் இருந்துச்சு சார். சிலருக்கு இருக்கிற வீட்டை விற்க முடியாம பிரச்சனை, அல்லது வாங்கின வீட்டை வந்து கட்டி முடிச்சு பில்டர் இன்னும் கைக்கு கொடுக்கல, இதனால் நிறைய பிரச்சனை. இந்த மாதிரி கடகம் பல சங்கடங்களை கடந்த காலங்களில் சந்திச்சது ராகு கேதுவால. சனியும் அஷ்டமத்து சனி சார், அதுவும் பிரச்சனையாக தான் இருந்தது. இப்போ இந்த 2024 மேசத்துக்கு அடுத்தபடியாக நல்லா இருக்கிறது கடகத்துக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு இந்த வருடம் முழுக்க அருமையான இடத்துல இருக்க போறாங்க. அதாவதுங்க நல்லா பார்த்துங்க, உங்களுடைய ராசிக்கு 10ல குரு மற்றும் ராகு இருந்து குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தி தொழிலில் பல கஷ்டங்கள், தொழில் செய்ய முடியாமல் போனது, குடும்ப பிரச்சனைகள், மனக்குழப்பத்தால் தொழிலில் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் போச்சுங்க. இந்த வருடம் தொழில் ஓஹோன்னு போகும். ஏன்னா ராகுவும் 10ல இருந்து வெளில போயிட்டாரு, 10ல குரு நட்பு வீட்டில் இருக்கிறாரு. நட்பு வீட்டில் இருக்கிறது ஒரு சிறப்பு, சரிங்களா? இன்னொன்று, இந்த வருஷ பாதி ஏப்ரல் முடிஞ்சு மே மாதம் ஃபர்ஸ்ட்லேயே குரு வந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வராருங்க. அருமையான இடம், லாபகுரு ரொம்ப சிறப்பு. தனவரவு நிச்சயமாக கடந்த பல ஆண்டுகளை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஏன்னா தனகாரகன் இல்லையா குரு, தன வரவு தன பிராப்தி நிச்சயமா இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்துல நல்ல மாற்றங்கள் இருக்கும். பிள்ளைகள் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மனசுக்கு நிம்மதியான செயல்களை செய்வார்கள். அல்லது அவங்களுக்கு மாற்றம் தேவைப்படுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மாறிடுவாங்க. பரவாயில்ல பையன் கொஞ்சம் மாறிட்டான், பரவாயில்ல பொண்ணு கொஞ்சம் இப்போ நல்லா இருக்கா மாறிட்டாங்க சார், அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு வந்துடும். அஷ்டமத்துல சனி இருக்கிறது ஒரு நெகட்டிவான்னு கேட்டால் சார் நெகட்டிவ் இல்லை சார். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சனி 8ல இருக்கிறது நெகட்டிவ் இல்லை. சனி 8ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களை அடியோட மாத்துவார் சார். பல பேர் அதை தான் கெடுதல்னு எடுத்துக்கிறாங்க சார். அடியோட மாற்றக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மேஷன் பீரியட் தான் சார் அஷ்டமத்து சனி, சரிங்களா? இந்த அஷ்டமத்து சனி காலத்துல நடக்கக்கூடிய மாற்றங்கள் லைஃப் லாங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். அதனால புரிஞ்சுக்கோங்க, அஷ்டமத்து சனி உங்களை கெடுக்காது. உங்களுக்கு பிற்காலத்தில் கொடுப்பதற்காக இப்ப சில சில அசௌகரியங்களை மட்டும்தான் ஏற்படுத்துவார். அதுலயும் ராகு கேது இப்ப நல்லா வந்துட்டாங்க. ஏன்னா 4ல இருந்த கேதுவும் 10ல இருந்த ராகுவும் இப்ப வந்து 3, 9க்கு வந்துட்டாங்க. அது இன்னும் சிறப்பு. எப்படின்னு கேக்குறீங்களா? 4ஆம் இடமான துலாத்துல இருந்த கேது இப்ப கன்னிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. அதே போல 10ஆம் இடமான மேஷத்துல இருந்த ராகு இப்போ 9ஆம் இடமான மீனத்துக்கு வந்துட்டாரு. ஸோ காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், உக்ர தெய்வங்களால், பலி வாங்கும் தெய்வம்னு சொல்லுவாங்க, உக்ர தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்களால் நன்மை நன்மை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தெய்வங்களை வழிபடுங்க. உங்க குலதெய்வம் கோயிலோ இல்லை வேற ஏதாவது கோயிலுக்கு போகும்போது அந்த கோயிலுடைய ஒட்டி ஒரு காவல் தெய்வம் இருக்கும் பாருங்க, அந்த காவல் தெய்வத்தை போய் கும்பிட்டு வாங்க. ரொம்ப நல்லது, சிறப்பா இருக்கும், நல்ல துணையா இருக்கும். இப்போ அழகர் கோயிலுக்கு போறீங்களா, 18ஆம் படி கருப்பரை போய் கும்பிட்டு வாங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு நிச்சயமா பலன் கொடுக்கும். எப்பயும் நீங்க வழிபடுற உங்களுடைய இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம் நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். கவலையப்படாதீங்க. அஷ்டமத்து சனி பல தப்பான விஷயங்கள்ல இருந்து உங்களை வெளில கொண்டு வர சார். சார் இந்த அஷ்டமத்து சனி பீரியட்ல கடகராசிக்காரங்க நிறைய பேர் குடியை நிறுத்திருக்காங்க, நிறைய பேர் ஸ்மோக்கிங் நிறுத்திருக்காங்க, நிறைய பேர் உடம்ப பாதுகாத்துக்காம இருந்தவங்க ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் உடம்பு ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருப்பாங்க, டயட் இருப்பாங்க. இந்த எல்லாமே இந்த அஷ்டமத்து சனி சார் 2023, 24, 25 பாதி. நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க எல்லாம் கமெண்ட் போடுங்க. பல பிரச்சனைகளை அந்த டைம் நிறைய பேர் டாக்ஸிக் உறவுகள், டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளில வந்தவங்க இருக்காங்க.
ஒத்து வராமல் பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்த திருமண உறவுகளில் முறிச்சுட்டு வெளில வந்தவங்க இருக்காங்க. சார் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் சார்னு சொன்னவங்க எவ்வளோ பேர். அதனால அஷ்டமத்து சனி எஸ் சார் பார்க்கும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி தான் சார் தெரியும். மேலோட்டமாக பார்க்கும்போது ஐயோ என்னடா கல்யாணம் டைவர்ஸ் ஆயிடுச்சு பார்க்க அப்படி தெரியும். ஆனால் நல்ல வேலை அப்படின்ற லெவலுக்கு தான் அது உங்களுக்கு பயன் தரும், கவலைப்படாதீங்க. ஸோ அருமையாக இருக்குது. தொழில், ஆரோக்கியம், ஹேபிட்ஸ், நல்ல ஹேபிட்ஸ் இப்போ வரும் சார். நல்ல மனிதர்களுடைய பழக்க வழக்கம் வரும். ஆன்மீகவாதிகள் தொடர்பு ஏற்படும். நிறைய ஆன்மீகம் சார்ந்த தத்துவார்த்த சார்ந்த விஷயங்களை பேசுவீங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம், சிறு சிறு தெய்வங்கள் வழிபாடு, அந்த கோயில்களை புனரமைக்கிற வேலை, அந்த மாதிரி விஷயங்கள் உங்களை தேடி வரும். அல்லது நீங்கள் அதுக்கு போகிறது நல்லது. குருவுமே பார்த்தீங்கன்னாக்கா மிகச்சிறந்த இடத்துல இருக்காரு. அதுவும் ரெண்டாவது பாதியில குரு எக்கச்சக்கமான நல்ல ஒரு அமைப்பில் இருக்காரு சார். 11ஆம் இடத்துக்கு குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையால் பார்க்குறாரு. அதே மாதிரி உங்களுடைய 7ஆம் இடமான திருமண வீட்டை தன்னுடைய 9ஆம் பார்வையால் பார்க்குறாருங்க. ரெண்டுமே சிறப்பு, ரெண்டும் சூப்பருங்க. தன்னுடைய 5ஆம் பார்வையால் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உள்ள கேதுவை தன் பார்வையில் வச்சுக்கிறாருங்க. அருமையா இருக்கும், சூப்பரா இருக்குங்க. மகான்கள் சித்தர்களை வழிபட வழிபட உங்களுக்கு உங்களுடைய பேச்சு நல்லா அதிகமாகும், நெட்வொர்க் பில்ட் ஆகும், கான்டாக்ட் சூப்பராக இருக்கும். அருமையான வருஷம். நீங்கள் வழிபட வேண்டியது சிறு தெய்வங்கள், எல்லை காவல் தெய்வம், மாரியம்மன், காளியம்மன், இந்த மாதிரி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மெயின் கோயில்கள் இருக்கக்கூடிய அந்த எல்லை தெய்வங்கள், இந்த மாதிரி. புரிஞ்சுதுங்களா? சரி, அடுத்து இப்போ துலாமுக்கு வந்துடலாம். துளாராசி, அதான் மேஷத்துக்கு எந்த அளவுக்கு சொன்னோம் அதே அளவுக்கு துலாத்துக்கும் கடுமையாக இருந்துச்சு ராகு கேது. மெயினாக உறவு புருஷன் பொண்டாட்டி, அதுதான் சரிங்களா. அதே மாதிரி கூட்டு தொழில் ஏமாத்தப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸால நிறைய பேர் துளாராசி நேயர்கள் பாதிக்கப்பட்டாங்க. தப்பான அட்வைஸ், பேட் அட்வைசஸ்னால பாதிக்கப்பட்ட துளாராசி துலா லக்ன நேயர்கள் நிறைய பேர். எங்கேயோ எப்பயோ ஒரு ஃப்ரெண்டுக்கு நான் ஹெல்ப் பண்ண போய் அதனால இப்போ மாட்டிக்கிட்டேன். துளாராசி லக்ன நேயர்கள். கோர்ட்டு கேஸ், போலீஸ் ஸ்டேஷன், துளாராசி லக்ன நேயர்கள். கோர்ட்டு கேஸ் போகலைனாலும் அட்லீஸ்ட் சார் இதுக்கு என்ன பண்றது, கேஸ் ஆயிடுமா, பிரச்சனை ஆயிடுமா, ஜெயிலுக்கு போக வேண்டி வந்துருமா அப்படின்னு நீ வக்கீலை கன்சல்ட் பண்ற லெவலுக்கு போனீங்க. இது வந்து ராகு கேதுவால சார். சனி வந்து என்ன பண்ணாருன்னா 5ஆம் இடத்துல இருந்து ஒரு 5 மாசம் மட்டும் வக்கரம் அடைஞ்சாருங்க. ஜூன்ல இருந்து செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும். அந்த 5 மாசம்ன்றது கடுமையான மன உளைச்சலை கொடுத்துச்சு சார். யாரால? பிள்ளைகளால. பிள்ளைகளை விட்டு பிரியறது, பிள்ளைகள் விஷயத்துல தப்பான முடிவெடுக்கிறது, பிள்ளைகளை பார்த்து பார்த்து கஷ்டப்படுறது, பிள்ளைகள் தப்பா போயிடுமோன்ற பயப்படுறது. இதே டைம்ல நிறைய துளாராசி லக்ன நேயர்கள் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோல அல்லது சிட் ஃபண்ட்ஸ்ல போட்டேன், லோன்ல போட்டேன், இன்வெஸ்ட் பண்ணேன், அதுல அடி வாங்கிடுச்சுன்னு சொல்லி புலம்புனவங்க இருக்காங்க. இந்த டைம் இந்த 2024 சார் சார் ராகு கேது விலகிட்டாங்க சார், சூப்பராக இருக்குது சார். ஏன்னா லக்னத்தில் இருந்த கேது மனசை போட்டு உடைச்சிட்டாரு சார். மேஷத்துக்கு கூட ராகு தப்பான வழிகாட்டல் தான் கொடுத்தாரு. ஆனால் துலாத்துக்கு கேது உங்களை அப்படியே புழிஞ்சிட்டாரு, அப்படியே ரிலீஸ் ஆயிடுச்சு சார். அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. துலா ராசி லக்ன நேயர்களுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. அருமையான காலம், கவலையே பட வேண்டாம். மிக சிறப்பான ஒரு காலம், எல்லா வகையிலையும் நல்லா இருக்கு. ராகு கேதுக்கள் சூப்பராக இருக்காங்க. கடன் குறையும், எதிரிகள் அழிவார்கள், நோய் குறையும். அல்லது நீங்க யாராவது தப்பா எதிரின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த தப்பான எண்ணம் அழியும். இல்லை உங்களுக்கு உண்மையிலே எதிரிகள் உங்களுக்கு ஆகாதவங்களா இருந்தா இந்த டைம்ல அவங்க விலகிடுவாங்க, அழிஞ்சிருவாங்க. அழியிறதுன்னா என்ன அர்த்தம்? உங்களை விட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். 12ஆம் இடத்துக்கு கேது மோட்சம், ஆன்மீகம், யோகா, சித்த வைத்தியம், இந்த கிரியா யோகம், தியானம், மூச்சு பயிற்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு கலையை கத்துக்குவீங்க. அட்லீஸ்ட் இந்த சித்தர்களோட கோயில், சித்தர்கள் போன கோயில்கள் மேல ஈர்ப்பு அதிகமாகி அடிக்கடி மாசம் மாசம் போக ஆரம்பிப்பீங்க. ஐந்தில் சனி இருந்தாலும் கூட உங்களுக்கு ஐந்துக்குரியவனாவே சனி வர்றதுனால சிறப்பா இருக்கு சார், ஒன்றும் கவலைப்படாதீங்க. அஷ்டமத்துல குரு வந்துடுறாருங்க. அஷ்டமத்து குரு வரும்போது என்ன சார் ஆகுது? அவர் ஆறுக்குரியவன், ஒரு துர்ஸ்தானத்துக்கு அதிபதி. அவரே அஷ்டமத்துக்கு வரும்போது என்ன ஆகுது? விபரீத ராஜயோகம் ஏற்படும், சரள யோகம் ஏற்படும். கோச்சாரத்துல பெருசா இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைனாலும் நல்லது கொஞ்சமாவது செஞ்சுட்டு தான் போவாரு. குரு எட்டுல மறையிறான்னு பயப்படாதீங்க. துலாத்துக்கு குரு எட்டுல மறையிறது நல்லது. ஏன்னா துலாத்துக்கு நன்மை செய்யும் கிரகம் அல்ல குரு. இன்னொன்னு, மாங்கல்ய ஸ்தானத்திற்கு குரு வருது. பல நேயர்கள் துலா ராசி லக்ன நேயர்களுக்கு இந்த 2024 ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங்குள்ள மாங்கல்ய பிராப்தம் ஏற்படும், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? சரி. குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்ப உறவுகளிடையே பலம், அந்யோன்யம், நல்ல புரிதல் அதிகரிக்கும். நல்லா இருக்கு சார், பயப்படாதீங்க. துலாத்துக்கும் சூப்பரா இருக்கு, கவலையப்படாதீங்க. நீங்க வணங்க வேண்டியது அர்த்தநாரீஸ்வரரை வணங்கலாம். அர்த்தநாரீஸ்வரரை வணங்கும் போது மிகச்சிறந்த ஒரு பிராப்தம் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி லக்ஷ்மி தாயாரோடு இணைந்த பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாள், சரிங்களா? அல்லது ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீகிருஷ்ணர், இவர்களை வழிபடுவதும் மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. பக்கத்துல கிருஷ்ணர் கோயில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. அர்த்தநாரீஸ்வரர் சன்னதி இருக்கிற சிவன் கோயில்கள் இருந்தாலும் போய் கும்பிடுங்க, ரொம்ப சிறப்பு. வெளிநாடு வாய்ப்புகள், மேற்கத்திய நாடுகள் சார்ந்த அமைப்புகளும் துலாத்துக்கு ஏற்படும் சார். சரிங்களா? சரி, இது துலாத்துக்கு. இப்போ கடைசி ராசி Magaram. மகரத்தை லக்னமாக ராசியாக கொண்ட இருவருக்குமே இது பொருந்தும். கடகத்துக்கு நடந்ததுல முக்காவாசி மகரத்துக்கு. ஏன்னா ஏழரை சனியில கடைசி பாதம் போயிட்டு தான் இருக்கு இன்னும். ஸோ மழை விட்டாலும் தூவானம் விடலன்ற மாதிரி போன ஒரு வருஷம் ராகுகேதுவால இடமாற்றம், காசு கட்டி வாடகை கொடுத்து இருக்கிற வீட்டில் இருக்க முடியாமல் போய் வெளியில ரூம் எடுத்து தங்குனது, வீட்டை மாத்துறேன்ற பேர்ல வீட்டை மாற்றி கஷ்டம், மாற்றின வீட்லேயும் நிறைய காசு நஷ்டம், புதுசாக போன வீடும் சரியில்லாமல் போய் சங்கடப்பட்டவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள்ல வீடு விஷயத்துல நிம்மதி, வீடு விற்கிறது நல்லா சுமூகமாக விற்கும், வாங்குற விஷயம் தடைப்பட்டுட்டு இருந்தால் வாங்குவாங்க. லோன், வீட்டு லோன் அடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை அடைக்கலாம். வீட்டில் சுமூகமான சூழல் ஏற்படும், கல்வி நிலை மேம்படும், அதே மாதிரி ஆரோக்கியம் அதிகரிக்கும், மனக்குழப்பம் தீரும். கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணுவோம், ஏன்னா கடந்த ஆண்டு மனக்குழப்பம், கடுமையான மனக்குழப்பம், என்ன பண்ணலாம், யார் நல்லவன் யார் கெட்டவன், யார் கெட்டவன் யார் நல்லவன், இப்படியே போயிட்டு இருந்துச்சு. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது, இந்த மாதிரி ஒரு நாள் ஒருத்தர் நம்புவீங்க, அடுத்த நாள் அவரே எதிரியா இருப்பார், இந்த லெவலுக்கு இருந்தது. ஸோ அதுதான் நிறைய இடங்கள்ல ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி முட்டி முட்டி முடியாம போன விஷயங்கள் நிறைய இருந்தது, பெண்டிங். அதெல்லாமே இந்த வருஷத்துக்குள் முடிவுக்கு வரும். இப்போ நிகழ்காலத்தில் பேச்சு சாதுரியம் அதிகரிக்கும், கான்டாக்ட் ரொம்ப அதிகமாக. ஏன்னா மூன்றாம் இடமான கம்யூனிகேஷன், மக்கள் தொடர்புன்ற இடத்துக்கு ராகு வந்துட்டாரு. ஸோ மக்கள் தொடர்பை ரொம்ப பெரிய லெவலில் அதிகப்படுத்துவாருங்க. சரிங்களா? அது ஒரு மிகச்சிறந்த அமைப்பு. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சாதாரண ஒரு நீ தனியாளா இவ்வளவு செஞ்சே அப்படின்னு கேட்குற அளவுக்கு தைரியம் வரும். 9ஆம் இடத்துக்கு கேது வரும்போது விநாயகர் வழிபாடு, சாய்பாபா மற்றும் அவரை போன்ற மகான்கள், ஜீவசமாதி அடைந்த நல்ல புண்ணிய ஆத்மாக்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரியவங்களை வழிபடுறது ரொம்ப சிறப்பு சார், ரொம்ப சிறப்பு, நல்லது, அருமையா இருக்கும். விநாயகர் பெருமானையும் டெய்லி கும்பிட்டுட்டு வேலைக்கு போங்க, சிறப்பாக இருக்கும் அன்றைய நாள், கவலையே படாதீங்க, அருமையான காலகட்டம். சரிங்களா? மிக சிறப்பான ஒரு அமைப்பு. எதை பார்த்து நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அருமையாக இருக்குது, நல்ல காலகட்டம். நிறைய விஷயங்களை செட்டில் ஆவீங்க. ஃபேமிலி, லைஃபு, ஒர்க்கு, பிஸ்னஸ்ஸு, பணம் காசு, ஹெல்த்து, மன நிம்மதி, இப்படி நிறைய விஷயங்களை இந்த வருஷம் ஒரு தெளிவு கிடைச்சோம். ஸோ அருமையான ஒரு இதுதான். இந்த 4 ராசிகளுக்குமே பொதுவாகவே அதுலேயும் கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா மகரத்திற்கும் கடகத்துக்கும் கல்வி ரொம்ப பாதிச்சது. மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா சொல்லிடுறேன், கல்வி நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டது மகரத்துக்கும் கடகத்துக்கும். ஆனால் இந்த 2024 நிச்சயமாக கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்லாவே பார்க்கலாம் சார். சரிங்களா? அதே மாதிரி மேஷத்துக்கும் துலாத்துக்கும் குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, பார்ட்னர்ஷிப், இதில் பயங்கரமான, அதே மாதிரி பொது இடத்துல நம்மளோட இமேஜ், இந்த மாதிரி விஷயங்கள்ல கடுமையான பாதிப்புகள் இருந்தது. இந்த வருஷம் அது அத்தனையும் மாறி சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ மகர ராசி நேயர்கள் என்ன பண்ணணும், விநாயகர் பெருமானையும் சித்தர்களையும் மகான்களையும் ஞானிகளையும் அவர்கள் வழிபட்ட இறை மூர்த்தங்களையும் வழிபட்டு சிறப்படையுமாறு வேண்டுகிறேன்.
இந்த 4 ராசிகள் பொதுவாக நல்ல சிறப்பாக இருக்குங்க. சனி, ராகு, குரு எல்லாமே நல்லா இருக்காங்க. குருவும் மகரத்துக்கு நல்ல இடத்துக்கு தான் போறாரு, ஒன்றும் பயப்பட வேண்டாம். குரு ஒன்றும் கெடுதல் செய்ய மாட்டார் மகரத்துக்கு. ஏன்னா சனிக்கு வந்து குரு வந்துட்டு ஒரு நைசர்கிக நட்பு, நட்பு இல்லைன்னா கூட சமம்னு சொல்லலாம். குருவை வந்துட்டு எதிரியாக சனி பார்க்கறது இல்லை, சனியை எதிரியாக குரு பார்க்கறது இல்லை. சரிங்களா? அதனால பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கு. சரி நேயர்களே, இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் உங்கள் கடந்த காலத்தை பற்றி, இப்போ நடக்க போகிறத பற்றி சொல்லியிருக்கேன். அந்தந்த ராசி லக்ன நேயர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தவறாமல் உங்களை மாதிரியே வீடியோ பார்க்க வந்த நேயர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்குற மாதிரி நடந்திருந்தால், இல்லாத விஷயங்கள் சொல்ல வேண்டாம், உண்மையிலே நடந்திருந்தாலும் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதை வந்து ஒரு லைன் போடுங்க, கமெண்ட்ல எழுதுங்க, இது நடந்துச்சு, இது நடக்க போகுதுன்னு. இப்போ நிறைய பேருக்கு அது ஊக்கமாக அமையும். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ஸ், டெலிகிராம் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது கோச்சார அமைப்பு, கோச்சாரத்தின்படி பலன்கள். இந்த நான் சொன்ன இந்த 4 ராசி லக்னத்துக்காரங்களுக்கும் தசையும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னாவே சூப்பராக இப்போ நான் சொன்ன எல்லாமே வேலை செய்யும். தசை ரொம்ப மோசமாக இருந்தால் தான் இதில் கொஞ்சம் தான் வேலை செய்யும், முழுசாக வேலை செய்யாது. ஓகேங்களா? இல்லை தசையும் அருமையாக இருக்குது அப்படின்னாக்க எங்கேயோ கொண்டு போயிடும். ஸோ 3 விதம் தசை: ஆவரேஜு, சூப்பர், மோசம். இதில் ஆவரேஜும் சூப்பரும் வந்துச்சுன்னா இந்த பலன்கள் நான் சொன்னது நடக்கும், இதுக்கு மேலேயும் நடக்கும். மோசமான தசைபுக்தி நடந்தால் மட்டும்தான் இது ஓரளவுக்கு தான் நடக்கும், முழுசாக நடக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துங்க. சரிங்களா? என்ன தசை நடக்குது, அது எப்படி இருக்குது அப்படின்றது. உங்களுக்கு ஜாதகம் கணிக்கணும்னாலோ வெரிஃபை பண்ணணும்னாலோ துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை நாங்கள் தருகிறோம். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பொருத்தம் பார்க்கணுன்னாலோ திருமணம் இது பண்ணணுன்னாலோ எல்லாத்துக்கும் கீழே வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது ஃபோன் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு துல்லியமாக கணித்து பார்த்து கொடுத்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.